அடுத்ததா இரண்டு பேர் பேசினது தான் இன்னும் சிறப்பான செய்தி. இந்த பத்திரிகையாளர்ன்ற போர்வையில் இந்திரகுமார் தேரடிங்கிற அந்த தம்பி வந்து பேசுறாரு. அவர் பேசும்போது எந்த இடையூறும் இல்லை, அவரை முழுமையாக எல்லா கருத்தையும் சொல்ல விடுறாரு. அது மட்டும் இல்லாமல் பாயிண்ட் எடுத்து கொடுக்குறாரு. ராஜ்மோகன் பேசும்போது எதிர்கேள்வி கேட்பாரு, கோவை சத்யன் பேசும்போது எதிர்கேள்வி கேட்பாரு, வன்னியரசு பேசும்போது கேட்க மாட்டாரு. இந்த இந்திரகுமார் தேரடி பேசும்போதும் அவர் திமுக ஆதரவா தவெகவையும் விமர்சிக்கிறார், அதிமுக விமர்சிக்கிறார், பாஜக விமர்சிக்கிறார். அதுல எந்த சிக்கல் இல்லை. ஏதோ பட்டத்தை மட்டும்தான் நம்ம விமர்சிக்கிறோம், பத்திரிகையாளர்னு போட்டுட்டு எதுக்கு செய்யணுங்கிறது. அப்போ இவர் பேசும்போது மற்றவங்க கிட்ட எதிர்கருத்து கேட்ட மாதிரி கேட்காம இவருக்கு பாயிண்ட் எடுத்து கொடுக்குற வேலையை இந்த நெறியாளர் செய்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஒரு கட்டத்தில் அது விவாதமாக போகும்போது இவர் வந்து இப்படி வாட்சை இப்படி காட்டுறார். அதுதான் நல்லா வசமாக ஒரு சிக்கினது. இதுக்கு ஏதாவது முட்டு கொடுக்கலாம், இல்லை வேற ஒரு விளக்கத்தை கொடுக்கலாம், அதெல்லாம் இருக்கலாம். ஆனால் அங்கே நேரடியாக பார்த்தவங்களுக்கு தெரியும், இப்படி இப்படின்னு காட்டுறாரு. எதிர்கருத்து பேசுகிற ஒருத்தர் பேசும்போது நேரமாச்சு அவரை கட் பண்ணுங்கன்றது போல தான் இது புரிந்து கொள்ளப்படும். அப்படிதான் நம்ம பார்க்குறவங்களுக்கும் அது புரியுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த சமிக்ஞை கொடுக்குற அளவுக்கு இவர்களுக்கு எப்படி துணிச்சல் வருது இங்க அப்படிங்கிறதான் நமக்கு இதுல எழற கேள்வி.